தமிழர் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் படுகாயம். இரவு நேரம் ஏற்பட்ட நிலநடுக்கம், மக்கள் கடும் அச்சம். செல்வச்சென்னியுடன் தொலைபேசியில் கதைத்து வரும் சந்தேக நபர். விசாரணைக்காக அனுமதி கேட்ட போலீஸ். யாழில் 18 வயதான பாடசாலை மாணவி உயிர் மாய்ப்பு நடந்தது என்ன? நேரடி ஒளிபரப்பை தற்காலிகமாக இடைநிறுத்திய டிக்டாக். திருகோணமலை கிண்ணியா பிரதான வீதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிண்ணியா பிரதான வீதியில் இரு மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளான நிலையில் கிண்ணியா தள ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவ்வாறு படுகாயங்களுக்குள்ளான கிண்ணியா மாலிந்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் எனவும் தெரிய வருகிறது. குறித்த விபத்து சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஆப்கானிஸ்தானில் இந்துகுஷ் பகுதியில் நேற்று நள்ளிரவு திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இரவு 11:47 மணியளவில் ஏற்பட்ட இந்த நடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.0 பதிவானது என்று தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தின் தாக்கம் டெல்லியிலும் பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்திலும் லாகூரிலும் உணரப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கம் கடல் மட்டத்திலிருந்து 8 மீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு விவரங்கள் வெளியாகவில்லை. ஆப்கானிஸ்தானில் கடந்த 16 மற்றும் 13ஆம் தேதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. ஆப்கானிஸ்தானில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுவது, மக்கள் இதனால் இடம்பெயர்வதும் குறிப்பிடத்தக்கது. போலீசாரால் தேடப்படுகின்ற இஷாரா சிவந்தி என்ற பெண்ணுடன் தொடர்புகளை பேணி வரும் மற்றொரு சந்தேக நபர் குறித்து தகவல்கள் கிடைத்துள்ளன என்று கொழும்பு பிரதான நீதிவான் அசங்க எஸ் போதரகமவிடம் கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளார்கள். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கணேமுல்ல சஞ்சீவ சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவரின் படுகொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஏனைய சந்தேக நபர்களை தவிர்த்து புதிதாக கண்டறியப்பட்டுள்ள இந்த நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ள அனுமதி வழங்குமாறு கொழும்பு பிரதான நீதிவானிடம் கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கோரிக்கையை விடுவித்துள்ளனர். புதிதாக கண்டறியப்பட்டுள்ள இந்த சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தியுடன் தொலைபேசியில் தொடர்புகளை பேணி வந்திருக்கிறார் என்று தகவல்கள் கிடைத்துள்ளன என்று கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு தொடக்கம் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 289 ரூபாயாக இருந்த ஆட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 283 ரூபாயாகும். 325 ரூபாயாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 12 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 313 ரூபாயாகும். 305 ரூபாயாக இருந்த ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 299 ரூபாயாகும். எவ்வாறாயினும் ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியவை ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட விலையிலேயே தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 341 ரூபாய்க்கும் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 185 ரூபாய்க்கும் தொடர்ந்தும் விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. யாழில் மனவிருத்தியில் பாடசாலை மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இடைக்காடு அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த கேதீஸ்வரன் சுபானு என்ற மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த மாணவியின் தந்தை நீண்ட காலமாக மனைவியை பிரிந்திருந்த நிலையில் மாணவி தாயாருடனே வசித்து வந்தார். இந்நிலையில் கடந்த 25ஆம் தேதி தவறான முடிவெடுத்து தனக்குத்தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தீ மூட்டியுள்ளார். இந்நிலையில் சிகிச்சைகளுக்காக அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை அச்சுவேலி போலீசார் நெறிப்படுத்தினர். ranil, சஜித், மஹிந்த, நாமல், சம்பிக்க, மைத்திரிபால உட்பட அனைவரும் கள்வர்களே. இவர்கள் இணைந்தால் கள்வர்கள் கைது செய்வது இன்னும் இலகுவாகும். இவ்வாறு தொழில் பயிற்சிகள் பிரதிநிதிகளின் அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய நிறுவனங்கள் ஆட்சியாளர்களின் இரும்பு பாதணிகளுக்கு இரையாகியிருந்தன. இதன் காரணமாக தப்பித்துக் கொண்டார்கள். ஆனால் தற்போது எமது ஆட்சியில் அவ்வாறான நிலைமை இல்லை. வரலாற்றில் எந்த ஆட்சியிலும் இவ்வாறு பாகுபாடின்றி சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இவர்கள் ஒன்றிணையும் போது பெரிய பூட்டு ஒன்றை பூட்டினால் அனைவரையும் ஒரே சந்தர்ப்பத்தில் கைது செய்ய முடியும். தாம் குற்றவாளிகள் என்பதை தெரிந்து கொண்டுதான் அவர்கள் ஒன்றிணைந்து தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anurakumaradissanayakaவின் யாழ்ப்பாண விஜயத்தின் போது அவர் செம்மணிக்கு வருகை தருவாரா என்பது குறித்து நீதிமன்றக்கு இதுவரை அறியப்படுத்தவில்லை. இதனை பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் இன்றைய நாளுக்கான அகழ்வு பணிகளின் போது 12 மரம் எண்பு தொகுதி கூடுகள் வெளிப்படுத்தப்பட்டன. அத்துடன் 10 எண்பு கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் அரை நாள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களின் படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை பல பாகங்களாக உடைத்து அச்சுவேலி கைத்தொழில் பேட்டைக்கு ஏற்றிச் செல்ல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துமீறி இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட இந்திய மீனவர்களில் 124 படகுகள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்துக்குள் நீண்ட காலமாக தரித்து வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு தரித்து நின்ற படகுகளுக்காக வழக்குகள் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அவற்றில் 7 படகுகளை இந்திய மீனவர்களுக்கு வழங்குவதாக நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து படகுகளில் உரிமையாளர்கள் மயிலிட்டி துறைமுகத்துக்கு சென்று கடந்த 25ஆம் தேதி வந்து தமது படகுகளை பார்வையிட்டார்கள். இவற்றில் 33 படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டதை அடுத்து அவை துண்டுகளாக உடைக்கப்பட்டு அச்சுவேலி கைத்தொழில் பேட்டைக்கு ஏற்றி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. எஞ்சிய படகுகள் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை இன்றைய தினம் குறித்த துறைமுகத்தில் ஜனாதிபதியினால் மூன்றாம் கட்ட வேலைகள் ஆரம்பிப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவில் டிக்டாக் செயலி அதன் நேரடி ஒளிபரப்பை தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளது. இந்தோனேஷியாவில் இடம்பெற்று வரும் போராட்டங்களின் போது வன்முறைகள் அதிகரித்து வருவதால் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேஷியாவில் போலீசாரில் வாகனம் மோதி ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து போராட்டங்கள் தொடங்கின. இந்த போராட்டங்கள் தற்போது வன்முறையாக மாறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வன்முறை சம்பவத்தில் 3 பேர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதாள குழுக்களை வெகு விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று நாட்டு மக்களுக்கு உறுதியளிக்கிறோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் பிரதான நபர்களாக செயற்பட்ட ஹிகல் பத்திரம் மத்மே, ஹமாண்ட சலிந்து உட்பட குற்றவாளிகள் 5 பேரை நாட்டுக்கு கொண்டு வந்துள்ளோம். தொடர் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாதுகாப்பு தரப்பினர் எவ்விதமான அரசியல் தலையீடும் இல்லாமல் செய்யப்பட்டதன் காரணமாகவே இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்துடன் தான் பாதாள குழுவினர் செயற்பட்டார்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.